ஒரு துன்பம் வருது, ஒரு இடர் வருதுன்னா அந்த நேரத்தில் ஒரு இரக்கம் கிடைக்குதுன்னா அதுக்கு பேர் தான் சகாயம். அப்படிப்பட்ட சகாயம் கிடைக்கிற காலம் தான் நீங்க இருக்கிற இந்த காலம். இப்பொழுது உங்களை நோக்கி வருகிற பயங்கள், ஆபத்துகள், நம்மை சுற்றி நடக்கிற எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சகாயம் உண்டு என்று தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். அந்த வா வேத வார்த்தையின் படிதான் சகாயம் கிடைக்கும் காலத்தில் என்று சொல்லி வேத வசனம் ஆரம்பிக்கிறது. பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவான். பக்தி உள்ளவன் என்றால் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை தன் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி அவர் என்னை ரட்சிக்க வல்லவர், அவர் எனக்கு நல்லவராக இருக்கிறார், அவரே நான் வணங்குகிற உண்மையான தெய்வம் என்று சொல்லி பயபக்தியோடு அவரிடத்தில் இருந்தீர்களே ஆனால் நீங்கள் தான் அந்த பக்தி உள்ளவர். அப்பொழுது பக்தி உள்ள எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்ப தேவன் இந்த நேரத்தில் எனக்கு சகாயம் கொடுப்பார் என்று சொல்லி நம்பி ஜெபிக்கிற எல்லாரும் பக்தி உள்ளவர்கள். விண்ணப்பம் என்றால் ஜெபம். நீங்க இன்னைக்கு ராத்திரி ஆண்டவரே இந்த ஆபத்து வருமோ, இது என்னையும் என் குடும்பத்தையும் நான் இருக்கிற ஊரையும் ஏதாவது செய்து விடுமோ, இதனால் நாங்கள் பாதிக்கப்பட்டு விடுவோமோ என்று சொல்லி பயந்தீர்களானால் நீங்கள் இன்றைக்கு இரவு செய்கிற இந்த விண்ணப்பத்தில் தேவனுடைய பதில் உங்களுக்கு உண்டாகும். அவர் என்ன சொல்றாருன்னா, மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது உன்னை அணுகாது. மிகுந்த ஜலப்பிரவாகம் என்றால் என்னங்க? ஜலப்பிரவாகம் என்றால் என்ன? பெருக்கெடுத்து ஓடுகிற தண்ணீர், வெள்ளங்கள், கடல் கொந்தளிப்பு, வெள்ளம், அலைகள், புயல் எல்லாத்தையும் தான் ஜலப்பிரவாகம் என்று சொல்கிறார்கள். சரியா? அப்படி ஒரு ஜலப்பிரவாகமே வந்தாலும், இந்த ஊரையே அழிக்கிற ஜலப்பிரவாகமே வந்தாலும் அது உன்னை அணுகாது. ஏனென்றால் நீங்கள் சகாயம் கிடைக்கும் காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனை நோக்கி பயபக்தியோடு விண்ணப்பம் செய்கிறீர்கள். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டு சேதம் உங்களை அணுகாது இருக்கும் என்று தேவனாகிய கர்த்தர்.